அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் திருவண்ணாமலை நோக்கிய பயணம் சென்னையிலிருந்து சின்ன ஷாட்டா. ஓம் நமச்சிவாய. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரை நோக்கிய பயணம். இந்த பாட்டுக்குரிய பொருள் என்னென்னா, மிக்க அன்பு கொண்டு கசிந்து கண்களில் நீர் மல்க ஓதுகின்ற அன்பர்களை நன்னெறிக்கு ஆட்படுத்த வல்லது சிவபெருமானின் திருநாமமான ஸ்ரீ பஞ்சாட்சரம், அதாவது ஓம் நமச்சிவாய. இந்த மலை காந்தமலை. நான் ஏற்கனவே பல வீடியோக்களில் சொன்ன மாதிரி ஒரு 30, எப்படி 25-30 வருடங்களுக்கு முன்னாடி இருக்கும். அப்போ இருந்து எப்போ ஓடி வந்தோம் இன்னும் இப்போ வரைக்கும் வந்துட்டுருக்கேன். ரொம்ப வசதியாக பல இன்னல்கள் இடர்கள் என்ன கொடுத்தாலும் அதையும் தாங்குகிற பக்குவங்களையும் கொடுத்து ரொம்ப அருமையாக அதன் மேல் இருந்த அன்பு ஒரு ஈர்ப்பு இன்று வரை குறையாமல் என்னை ஈர்த்து ஆட்கொண்ட சிவபெருமானின் அக்னி மலையான திருவண்ணாமலையை நோக்கிய பயணம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, முக்கியமாக வந்து ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகளோட ஆசிரமம். ஏன்னா முதல்ல நான் வந்து எப்பயுமே போனோன்னே ஒரு சில ஆசிரமங்கள் போவேன். அதில் முக்கியமான ஆசிரமம் சேஷாத்ரி சுவாமிகள் ஆசிரமம். அருணாச்சலம் மலையை பாருங்கள், அங்கே பாருங்கள் மலையின் அழகை பாருங்கள். வேணா மலை தான் சிவன், அண்ணாமலை, அதாவது நெருங்க முடியாத ஒரு மலை, அக்னி மலை, அதுதான் வந்து அண்ணாமலை. ஜியோ நம்ம ஒரு சில இதில் கூட சின்ன திரையில் கூட பாடல்கள் பார்த்துருப்பீங்க, அண்ணாமலை அண்ணாமலைன்னு. அந்த பாடல் வரும்போதே நமக்கு புரியும் அந்த அண்ணாமலையோட மகத்துவம். உள்ளே நுழைஞ்சிட்டோம், திருவண்ணாமலையை நெருங்கியாச்சு. இப்போ நம்ம உள்ள நேராக சேஷாத்ரி சுவாமிகள் ஆசிரமத்துக்கு போக போகிறோம். சேஷாத்ரி சுவாமிகள் ஆசிரமத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி அவரை பற்றின ஒரு சின்ன சிறு குறிப்பு. என்ன சிறு குறிப்புன்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு 22 ஜனவரி 1820 தொண்டை மண்டலத்தில் பிறந்தவர். பிறப்பு இறப்பு வந்து பார்த்தா 1929 மகாசமதி அடைஞ்சவர். சேஷாத்ரி சுவாமிகள் சாட்சாத் காமகோடி சாஸ்திரி காமாட்சி அம்மனோட வடிவம்னு சொல்லுவாங்க. இவருக்கு இன்னொரு பேர் உண்டு, தங்கக்கை சேஷாத்ரி. வாங்க சேஷாத்ரி ஆசிரமம் வந்துட்டோம். பேரே தங்கக்கை, தொட்டதெல்லாம் தங்கமாகிற தங்கக்கை சேஷாத்ரி. இது தனியாக ஒரு புத்தகம் இருக்குது, நீங்கள் அதை பற்றி படிக்கணும் படிக்கலாம். கண்ணாடி சுவாமிகள், ஏன்னா உள்ள ஒவ்வொரு சுவாமிகளாக இருக்காங்க. உள்ளே போனால் எல்லாத்துக்கும் வணக்கம் தெரியுமோ. சடை சுவாமிகள், ஏன்னா ஒவ்வொரு சுவாமிகளும் நம்ம வந்து அப்படியே கும்பிட்டே போகிறோம். உள்ளே போகும்போது அதுக்கப்புறம் உள்ளே போனீங்கன்னு வச்சுங்களேன், மேலே வந்து ஒரு தியான மண்டபம் இருக்கும். தியான மண்டபத்தில் அனைத்து சித்தர் பெருமக்களும் இருப்பாங்க. அது மிகப்பெரிய அற்புதம். முக்கியமாக மூக்குப்பொடி சித்தரோட தரிசனம் கிடைச்ச இடம் எனக்கு இதுதான். நான் வழக்கம் போல் போய் சுற்றி சுற்றி வரும்போது இங்கே இந்த தியான மண்டபத்தில் மூக்குப்பொடி சித்தர் அவர்கள் தியானத்தில் படுத்திருந்தாங்க. அப்போ நேரடியாக பார்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைச்ச இடம், மிகவும் வைப்ரேஷன் உள்ள இடம், ரொம்ப ரொம்ப பிடிச்ச இடம், மனதுக்கு ஆள் மனதில். முக்கியமாக சேஷாத்ரி சுவாமிகளோட இந்த மகா சமாதி உள்ள இடம் வைப்ரேஷன் ஜாஸ்தி. ஒரு ஆழ்நிலை தியானத்துக்கு என்ன ஒரு 2-3 டைம் இல்லை, இப்பயுமே எப்போ போனாலும், ஏன்னா தியானங்கிறது நமக்கெல்லாம் பெருசாக தெரியாது. ஆனால் அந்த தியானம் என்ன அப்படின்னு கற்றுக் கொடுத்த இடம், மனதை கட்டுப்படுத்தின இடம் ஒரே இடம் என்னென்னா சேஷாத்ரி சுவாமிகளோட இந்த ஆசிரமம் தான். இங்கே எல்லா சித்தர்களும் இருக்காங்க. யோகிராம் சுரத்குமார் பரம்பொருள் பகவான் அவர் இருக்கார், திருவண்ணாமலை மகான். ஸோ இப்போ வந்து பார்த்த நம்ம அந்த இடம் வந்து சேஷாத்ரி சுவாமியோட மகா சமாதி. ஸ்ரீ சேஷாத்ரி சுவாமிகள் கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சல வாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மபூதி தபோனிதம். சேஷாத்ரி சுவாமிகள் திருவடிகள் போற்றி, சேஷாத்ரி சுவாமிகள் திருவடிகள் போற்றி, சேஷாத்ரி சுவாமிகள் திருவடிகள் போற்றி. மீண்டும் இன்னொரு ஆசிரமத்தில் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.